பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உண்மைய சொல்வேன், நல்லத செய்வேன்,
தன்னானா தானா தன தன்னானா தானா.
வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம், பாடுவோம், கொண்டாடுவோம், ஆ, ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். பின்னால சீருது மயில காலு, பின்னால பாயுது மச்ச காலு, அடக்கி ஆளுது முரட்டு காலு.
முரட்டுக்கால முரட்டுக்கால.
நெஞ்சுக்குள் அச்சமில்லை, யாருக்கும் பயமும் இல்லை, ஆறாதோ வெற்றி என்னிடம். விளையாடுங்க, உடல் பலமாகுங்க,
ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம் ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உண்மைய சொல்வேன், நல்லத செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம், பாடுவோம், கொண்டாடுவோம்.
ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.